வருவாய்க்கு வழிவகுப்பது, சேர்ப்பது, பாதுகாப்பது, பாதுகாத்ததை பிரித்து செலவழிப்பது இவற்றில் அரசு சிறந்து விளங்க வேண்டும். ஆனால் இதற்கு முற்றிலும் முரணாக திமுக அரசு விளங்கிக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசின் தற்போது மொத்த வருமானம் 3,11,239 கோடி ரூபாயாக உள்ளது. சேவை வரி, மதிப்பு கூட்டு வரி, முத்திரைத்தாள் கட்டணம், வாகன வரி, மத்திய அரசின் பங்கு ஆகியவற்றின் மூலம் 1,03,747 கோடி ரூபாய் கூடுதல் வருமானம் அரசுக்கு கிடைத்துள்ளது. இது தவிர மின் கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, குடிநீர் வரி உயர்வு உள்ளிட்டவற்றின் மூலம் 1.5 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல் வருமானம் கூடுதலாக கிடைத்து வருகிறது. இது அனைத்தும் மக்கள் மீது கூடுதல் நிதிச்சுமையை சுமத்தியதன் மூலம் கிடைத்த வருவாய். இதுபோன்று திமுக ஆட்சியில் தற்போது 8,33,362 கோடி ரூபாய் கடன் உயர்ந்துள்ளது. 43 மாத கால திமுக ஆட்சியில் மட்டும் 3,48,362 ரூபாய் கடன் பெறப்பட்டுள்ளது. இவ்வளவு கடன் பெற்றும் மூலதன செலவு அதிகரிக்கவில்லை. வருவாய் பற்றாக்குறை, நிதி பற்றாக்குறை குறைக்கப்படவில்லை. மக்களுக்கான திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறதா என்றால் அதுவும் இல்லை. பெரும்பாலான திமுக அரசின் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படாமலே உள்ளது. இது மட்டுமன்றி பொங்கல் பரிசு தொகையுடன் 1000 ரூபாய் ஊக்கத்தொகை தரவில்லை. புதிதாக சட்டக்கல்லூரி திறக்கவில்லை. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் பணிபுரிந்தவர்களுக்கு சம்பளம் வழங்கவில்லை. இன்னும் சொல்ல போனால் சட்டம் முடித்த மாணவர்களுக்கு சான்றிதழை கூட வழங்க முடியாத அளவிற்கு அருகதையற்ற அரசாக திமுக அரசு விளங்கிக் கொண்டிருக்கிறது. அரசு துறைகளில் லட்சக்கணக்கான பணியிடங்கள் காலியாக உள்ளன. அதை நிரப்புவதற்கு வக்கில்லாத அரசாக திமுக விளங்கிக் கொண்டிருக்கிறது. சமூக நீதி என்று சொல்லிக்கொண்டு சமூக நீதியை குழி தோண்டி புதைத்துக் கொண்டிருக்கிற திமுக ஆட்சி முடியும் தருவாயிலாவது நிதி மேலாண்மையில் கவனம் செலுத்தி நிதி சீரழிவை தடுத்து நிறுத்த வேண்டும். இல்லையெனில் தமிழ்நாட்டை சீரழித்த திமுக சீரழியும்.